Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். தினமொரு லோகோஸ் வார்த்தை இந்த காலை நமக்கு நேராய் கடந்து வருகிறது. ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு ஜெபிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனம், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டேன் என்று மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர் ஒரு பிள்ளையை எடுத்து கிட்ட கொண்டு வந்து அது சொல்றார், இந்த பிள்ளையை போல நீங்க மாற வேண்டும், அப்பொழுது நீங்க பரலோகத்தில் பிரவேசிப்பீர்கள் என்று சொல்லி சீஷர்களை பார்த்து சொல்றார். ஏனென்றால் அங்கே ஒரு பிரச்சனை வருகிறது. பரலோகத்தில் யார் பெரியவனா இருப்பான் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருகிறது. அந்த அந்த சமயத்துல தான் ஆண்டவர் என்ன செய்றாரு, பிள்ளையை கூட்டிட்டு வந்து அந்த பிள்ளையை தூக்கி வச்சுட்டு சொல்றாரு, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளை போல ஆகாவிட்டால். மனம் திரும்புறதுன்னா என்ன? பிள்ளையை போல மாறுகிறது தான் மனம் திரும்புறது. பிள்ளை என்னால் என்ன அர்த்தம்? பிள்ளை என் பிள்ளையுடைய குணாதிசயங்களை பார்க்கும்போது அது கசப்புகளை மனதில் வைக்காது. ஒருவேளை அடிச்சு அழுதுகிட்டு இருக்கிறோம், மறுபடியும் என்ன செய்யும்? உடனே அது சகஜ நிலைக்கு வந்துடும். உடனே என்ன சொல்லி அது சிரிச்சிட்டு உட்கார்ந்துருக்கும். பிள்ளைகள் மனதில் எதை வைக்க, அந்த பிள்ளைகளைப் போல நீங்கள் மாறினால் நீங்கள் என்ன செய்ய பரலோகத்துக்கு போவீர்கள், இல்லாவிட்டால் அங்கே பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொன்னார். பாருங்க, அப்படியே நான் பிள்ளையை போல தாழ்த்துகிற ஒரு அனுபவம். பிள்ளையை போல தான் யார்? சின்ன பிள்ளை எப்ப பார்த்தாலும் சண்டை போடும், விளையாட, அழுவும், பார்த்துட்டே இருக்கும். சின்ன குழந்தைகளைப் போல நீங்க மாற வேண்டும் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தை எங்கே நாம் நினைக்கிறோம். அதைத்தான் கர்த்தர் மறுபடியும் சொல்லுகிறார், நீங்க பரலோகத்தில் அவன்தான் பெரியவன். இந்த உலகத்தை நீங்க சின்னவர்களா இருந்தாலும் பரலோகத்துல பெரியவங்களா இருப்பீங்க. இங்கே பெரியவளா இருந்தால் அங்கே சின்னவர்களா இருப்பீர்கள். நிறைய பணம் இருக்கிறதுனால பெரிய ஆளா அங்க இருப்பான்னு நினைக்காங்க. பெரிய மதிப்பு மரியாதை இங்க ஜாஸ்தியா இருக்கு, அங்க அதை விட ஜாஸ்தியா இருக்குன்னு நினைக்காங்க. ஐஸ்வர்யவான் கதை நமக்கு தெரியும். ஐஸ்வர்யவான் ஒருவன் இருந்தான், ஓ லாசரு என்பவன் ஒருவன் இருந்தான் என்று கர்த்தர் இயேசுவே சொன்னார். அவனும் மரித்தான், இவனும் மரித்தான். உலகத்திலே பெரியவனாய் இருந்தவன் அவன் மரித்து பாதாளத்துல கொண்டு போய் விடப்பட்டான், வேதனைப்படுகிறான். ஆனால் சிறியவனாய் ஒருவன் இருந்தான். அவன் யார்? லாசரு ரொம்ப சிறியவன். அவன் யாரும் மதிக்கல, மரியாதை கொடுக்கல, அவன் எங்க இருக்கானே தெரியாது. அவனும் மரித்தான், ஆபிரகாமின் மடியிலே கொண்டு விடப்பட்டான் என்று சொல்லி இயேசு ஒரு உவமானத்தை சொன்னார். இருந்தான் என்றால் அவன் இருந்து நடந்த ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
பாருங்க, நம்ம நல்ல கட்டுக்கதைகள்லாம் இருக்கும். அவன் சொன்ன இவன் சொன்னான், இயேசு சொன்னார். அப்படியானால் அது எவ்வளவு உண்மையான காரியம். அப்படியானால் இந்த உலகத்துல சின்னவராய் இருக்கிறவர்கள் பரலோகத்திலே பெரியவர்களாய் இருக்கும். அதனாலதான் அவர் பிள்ளையை போல மாறணும் அப்படிங்கிற ஒரு காரியத்துக்கு அவர் சொல்றாரு, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளை போல மாறும். மனம் திரும்புறது என்றால் என்ன? ஒரு ம-, மன சிலர் நினைச்சுக்கிறாங்க, நான் மனம் திரும்ப பெரிய ஆளாயிட்டேன், ரொம்ப பரிசுத்தமாயிட்டேன், என்னை விட ஆள் பெரிய ஆள் யாரும் இல்லைன்னு நினைக்கிற மனம் திரும்புறது இல்லை. மனம் திரும்பும் மனம் ஆண்டவர்கிட்ட நெருங்க நெருங்க அவன் வந்து யோவான் சொன்ன போல அவர் பெருகவும் நான் சிறுகவும் என்று சொல்லுகிறார். அதே போலதான் அவர் பெருகுவார், நம்ம சிறுகிட்டா இருப்போம், நம்ம தாழ்த்தி கொண்டே இருப்போம். அப்போ தாழ்மைப்படுகிறவன் பரலோகத்திலே பெரியவனாயிருப்பான். பூமியிலே தன்னை தாழ்த்துகிறவன், பூமியிலே தன்னை உயர்த்துகிறவன், ஐயோ நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பிஷப்பு, நான் தான் ரெவரண்ட், நான் தான் சோன் சோன் யாரு உயர்த்துகிறார்களோ அவர்கள் பரலோக ராஜ்யத்தில் சிறியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெரியவனா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த உலகத்திலே ஊழியத்திலே மற்ற காரியங்களிலே உங்களை தாழ்த்தி சிறு பிள்ளைகளை போல் பாருங்க. சில அவங்க ஏதோ ஒரு சண்டை போட பேசவே மாட்டாங்க, பேசாம பல வருஷமா இருப்பாங்க. ஈவன் குடும்பத்துக்குள்ள சபைக்குள்ள இருந்ததுனால என்ன ஆகுது, அவங்க என்னன்னா அதே வைராக்கியத்துல அந்த கசப்புல இருப்பாங்க. அந்த அதே கசப்பு இந்த சின்ன பிள்ளைகிட்ட பாருங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும், முடியை பிடிச்சு சண்டை போட்டு அடிச்சு மண்டை மோடு உடைக்கும். அந்த நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் மறுபடியும் தோள்ல கை போட்டு பேசிக்கிட்டு இருக்கும். பார்த்துருக்கீங்களா? எத்தனை இடங்கள் அப்படி நடக்கும். அதனாலதான் இந்த பிள்ளைகள் சண்டையில பெரியவங்க எல்லாம் போகக்கூடாது. பெரியவங்க போனா பிரச்சனை ஆயிடும். அந்த பிள்ளைங்க சண்டை போடும் ஒன்னா இருக்கும், சண்டை போடும் ஒன்னா இருக்கும். ஏனென்றால் அது மறுபடியும் தன்னை தாழ்த்தி தன் நிலைமைக்கு வந்துடுது. ஆனா நம்ம பெரியவங்க அப்படி கிடையாது, அப்படியே மேலேயே தான் இருப்பாங்க. நான் பெரியவன், நான் சோன் சோன் சொல்லிட்டு இருக்கிறதுனால அவர்கள் இங்கே பெரியவளாக இருப்பார்கள், பரலோகத்திலே சின்னவளாக. அதான் சொல்லப்படுறது இந்த வேளையில ஆண்டவர் சொல்ல, பரலோகத்தில் எவன் பெரியவனாக இருப்பாய் என்று கேட்ட கேள்விக்கு தான் கர்த்தர் பிள்ளையை காட்டி இந்த பிள்ளையை போல நீ மனம் திரும்பினா அந்த பிள்ளையை போல மாறு. இந்த நாட்கள் அருமையானவர்களே, ஒரு தாழ்மையின் குணம் நமக்கு இருக்கிறதா? இந்த பிள்ளைகளை போல இருக்கிறோமா? சண்டை போட்டுட்டு ஐயோ அவங்க அந்த அநியாயம் பண்ணாங்க, இந்த அநியாயம் பண்ணாங்க, அவங்கள சேர்த்துக்கிட்டீங்களே, அவங்கள இது பண்ணிட்டீங்களே. நாம எப்பவும் தாழ்மையோடு இருங்கள். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன். பாருங்க, ஒருவன் எப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீங்க இயேசுவை நீங்க போயிட்டீங்கன்னா அப்புறம் யாரு இங்க நடத்துவா, யாரு அடுத்தது பெரியவனா இருப்பான்னு சொல்லும்போது அவர் சொல்லும்போது சொல்றாரு, பணிவிடை செய்கிறவன் பாருங்க, வேலை செய்கிறவன் அவன் தான் பெரியவனா இருப்பான். அப்படியானால் நான் உங்களுக்கு அவர் சொல்றார் பாருங்க, தன்னை இடுப்புல கட்டிக்கிட்டு அப்படியே துணி பாத்திரத்தை எடுத்து தண்ணி எடுத்து எல்லா பாதத்தையும் கழுவிட்டே இருக்கிறார். ஒருவன் எவன் பணிவிடை செய்கிறானோ அவன் பெரியவன், பணிவிடை கொள்ளுகிறவன் பெரியவன் அல்ல. ஏதோ நினைச்சிட்டாங்க, ஓ எல்லாரும் எனக்கு வேலை செய்யணும், நீங்க வந்து எனக்கு வேலை செய்யுங்க, ஓ எனக்கு நீங்க அது பண்ணுங்க இது பண்ண, அவன் பெரியவன் கிடையாது. யாரு வந்து எல்லாரையும் கவனிக்கிறான் பாருங்க, அவன் தான் பெரியவன். அவருக்கு பேர் தான் ஊழியக்காரன். அதுக்கு இங்கிலீஷ்ல மினிஸ்டர் அப்படின்னு பேர். மினிஸ்டர்னு என்ன? எல்லாருக்கும் வேலைக்காரன், வேலை செய்யறவன் அர்த்தம்.
வந்துடும். ஆனா இப்ப அப்படி இல்லை, மினிஸ்டர் மேல இருப்பாரு, மத்தவங்க அவங்களுக்கு வேலை செய்யணும். தலைகளாய் மாறிச்சு. இயேசு அப்படித்தான் பாருங்க, நான் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தேன், தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, உங்களோடு கர்த்தர் என்று சொல்ல விரும்புகிறார், நீ உங்களை தாழ்த்தி நீங்கள் கீழ்ப்படிந்து பிள்ளைகளைப் போல மாறி மனம் திரும்பினால் நீங்கள் பரலோகத்திலே பெரியவர்களா இருப்பீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு இந்த நாட்கள் நீங்க அதை ஒப்பு கொடுப்பீங்களா? நான் பெரியனா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா எங்க இருந்தாலும் தெரியும், இந்த உலகத்துல மட்டும் இல்லை, பரலோகத்துல மட்டும், இந்த உலகத்திலையும் அப்படித்தான். நீங்க உங்களை தாழ்த்தும் போது நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள், நீங்கள் உயர்த்தப்படும் போது நீங்கள் தாழ்த்தப்படுவீர்கள். அது அங்க நடக்கிறது. அதனால சொல்றாரு, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாவே மெய்யாவே சொல்லுகிறேன். அந்த வார்த்தை ஒரு நாள் மாறாது. இந்த நாட்கள் பரலோகத்துக்கு போறனாலே பிள்ளைகளைப் போல மாறும். அப்படின்னா சண்டை போடுவோம், மறுபடியும் சேர்ந்து கொள்வோம், சேர்ந்து கொள்ளுவோம், மறுபடியும் சண்டை போடுவோம், மாறி மாறி இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் நாங்கள் சமாதானமாக தான் இருப்போம், எங்களை யாரும் பிரிக்க முடியாது என்று பிள்ளைகள் எப்படி இருக்கிறதோ அந்த பிள்ளைகளை போல நீங்க மாறினா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களா மாற்றுவார். அப்படிப்பட்ட இருதயம், அப்படிப்பட்ட எண்ணங்கள், உள்ளங்கள், அப்படிப்பட்ட தாழ்மை உங்களுக்கு வரட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த சிறு பிள்ளைகளைப் போல எங்களை உள்ளங்கள் மாறட்டும். நாங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல மாற எங்களுக்கு உதவி செய்யும். தாழ்மையுள்ளவர்களாய் மாற, சமாதானமுள்ளவர்களாய் மாற, ஆண்டவரே மறுபடியும் ஒன்று சேர்ந்து ஆண்டவரே விளையாடுகிற ஒரு அனுபவத்தை இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிறது போல நாங்கள் ஒற்றுமையாய் இருக்க உதவி செய்யுங்க. பெரியவர்கள் ஆண்டவரே மனதிலே வைத்துக்கொண்டு கசப்பை வைத்துக்கொண்டு ஆண்டவரே என்று பெரியவர்களாய் இருந்து பரலோகத்தில் சில இருப்பவர்கள் இன்றைக்கு நாங்கள் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வசனத்தை கேட்கிற பார்க்க யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். மனம் திரும்பி பிள்ளைகளாய் மாற உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாம் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வாராக. நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல மாறுங்கள், அப்பொழுது பரலோகத்தில் பிரவேசிப்பீர்கள், அங்கே பெரியவர்களாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் அந்த கிருபை நம்ம எல்லாரும் தாங்கட்டும். ஆமென்.